வாழ்க வளமுடன். இன்னைக்கு பதிவில் உங்களுக்கு நான் ஒரு அருமையான கதை ஒன்று கொண்டு வந்திருக்கேன். உண்மையான கதை. முப்பெரும் சித்தர்கள் பற்றியும் திருநெல்வேலி ஆறுமுக நாயனார் சன்னதியை திறந்த அமாவாசை சித்தரை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்க. அமாவாசை சித்தர் இவர் ஜீவசமாதி திருநெல்வேலியில் கருப்பந்துறையில் உள்ளது. இவர்தான் நெல்லையில் மூடிக்கிடந்த ஆறுமுக நயினார் சந்நிதியை திறந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இது ஆன்மீக வரலாற்றில் மறுக்க முடியாத மறக்க முடியாத உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை மாவட்ட மக்கள் எல்லாரும் சொல்றாங்க. நெல்லை மாநிலத்தில் குளத்தூர் ஜமீன்தார் தில்லை தாண்டவராயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவர்தான் இந்த அமாவாசை சித்தரை நெல்லைக்கு அழைத்து வந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சித்தர் தான் ஆறுமுக நாயனார் சன்னதியை திறந்தவர் என்றும் சொல்றாங்க. நெல்லை நகரத்தில் வெள்ளந்தாங்கி பிள்ளையார் கோயில் தெருவில் அரண்மனை கட்டி வசித்து வந்தவர்தான் இந்த குளத்தூர் ஜமீன்தார் தில்லை தாண்டவராயர். இப்பொழுது கூட இவரது வாரிசுகள் அங்கு வசித்து வருகிறார்கள். இந்த ஜமீன்தார் ஆன்மீகத்தில் மிகச் சிறந்தவராக விளங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்ணுவாராம், தெய்வங்களையெல்லாம் ரொம்ப வித்தியாசமான முறையில் கும்பிடுவாராம். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இவர் எப்பொழுதுமே கையில ஒரு கைத்தடி ஒன்று வச்சிருப்பாராம். அந்த கைத்தடி விதவிதமாக வச்சிருப்பாராம். அவர் பிரயாணம் செல்லும்போது அந்த கைத்தடியை தன்னுள் எடுத்து செல்வாராம். அந்த கைத்தடிக்குள்ள பார்த்தீங்கன்னா பிள்ளையாரு, முருகன், அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமான தெய்வங்களை எல்லாம் உருவாக்கி அந்த கைத்தடிக்குள்ள வச்சிருப்பாராம். இவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் என்ன பண்ணுவாராம், குளிச்சு ஸ்நானம் பண்ணிட்டு அந்த இடத்துல இந்த கைத்தடி தெய்வங்களை வச்சு வணங்கிட்டு அதற்கு பிறகு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பியும் தன்னோட பிரயாணத்தை இவர் தொடங்குவாராம். அப்படி இவர் ஆன்மீகத்தில் மிகவும் நாட்டமுடையவராக இருந்தாராம். இவருக்கு அடிக்கடி காசிக்கு செல்லும் ஒரு பழக்கம் இருந்து வந்திருக்கிறது. அந்த இடத்துல தான் இவர் காசி விஸ்வநாதரை வணங்கிவிட்டு வரும் வழியில் இந்த அமாவாசை சித்தரை சந்தித்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்புறம் அந்த அமாவாசை சித்தரை இவர் திருநெல்வேலிக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறார். இந்த அமாவாசை சித்தர் யாருனாக்க நாகர்கோவிலை சேர்ந்தவர். இல்லற வாழ்வில் ஈடுபட்டு அதற்கு பிறகு துறவு வாழ்க்கையை ஏற்று துறவு வாழ்க்கைக்கு வந்தவர். கால் போன போக்கில் பல தலங்களை தரிசிச்சுட்டே வந்து கடைசியில இவர் காசிக்கு வந்திருக்கிறார். நம்ம தாண்டவராயர் ஜமீன்தார் காசியில இவரை பார்த்து திருநெல்வேலிக்கு இவரை கூட்டிட்டு வந்திருக்கிறார்.
காசியில இந்த அமாவாசை சித்தரை ஜமீன்தார் பார்த்தபோது இவரது ஆன்மீக வாழ்க்கை ஜமீன்தாரை மிகவும் கவர்ந்து விட்டதாம். அதனால அவர் சாமியாரை காசியில இருந்து தன்னோடையே கூட்டிட்டு வந்துட்டார். அமாவாசை சித்தரும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சித்தர். இவர் என்ன பண்ணுவாரு, இங்கே கூட்டிட்டு வந்திருக்காரு இல்லையா, கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் காலையில் என்ன பண்ணுவாராம், சூரிய ஒளியில வெட்ட வெளியில படுத்திருப்பாராம் வெயில்ல. ராத்திரி என்ன பண்ணுவாராம், நிலா ஒளி விழும் இடத்துல திறந்த வெளியில படுத்திருப்பாராம். இந்த மாதிரி கட்டாந்தரையில் படுத்தே கிடப்பாராம். இது கூட ஒரு வகையான தியானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா மக்களுக்கு இதெல்லாம் தெரியல. ஆனாலும் சரி வித்தியாசமா ஏதோ செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசாம போயிருவாங்களாம். இந்த அமாவாசை சித்தரை மக்கள் ரொம்பவும் மதிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த சித்தர் இப்படி படுத்து கிடந்துட்டு அதற்கு பிறகு எழுந்து கடவெளியை அப்படியே ஒரு சுத்து சுத்தி வருவாராம். அந்த வியாபாரிகள் எல்லாம் இவருக்கு உணவு கொடுப்பாங்களாம். அந்த உணவெல்லாம் இவர் சாப்பிட்டுட்டு அப்படியே பேசாம திரும்பியும் அப்படியே காலையில சூரிய ஒளியிலையும் ராத்திரி நில ஒளியிலையும் படுத்துக்கிடுவாராம். இந்த அம் சித்தர் மற்ற நாளெல்லாம் குளிக்கவே மாட்டாராம். அமாவாசை அன்று மட்டுமே தான் குளிப்பாராம். அதனால இவருக்கு அமாவாசை சித்தர் அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் ஜமீன்தாரும் இந்த அமாவாசை சித்தரும் நெல்லையப்பர் கோயிலுக்கு போறாங்க. ரெண்டு பேரும் போய் நெல்லையப்பரை பார்த்து மனமுருகி வேண்டி நிக்கிறாங்க. அதற்கு பிறகு பிரகாரம் சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. பிரகாரத்துல ஆறுமுக நாயனார் கோயில் பூட்டி கிடந்திருக்கு. இதை கண்ட இருவரோட மனமும் நொந்து போனதாம். ஜமீன்தார் வீட்டுக்கு வந்த பிறகு அன்னைக்கு சாப்பிடவே இல்லையாம். உணவு உண்ண முடியாமல் தவிச்சு போனாராம். அவரை பார்த்துட்டு அமாவாசை சித்தருக்கு ரொம்ப கவலையாயிட்டான். ஆறுமுக நாயனாரையே நினைத்துட்டு கொண்டிருந்தாராம் ஜமீன்தார். ஜமீன்தார் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்த உடனேயும் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்லி அமாவாசை சித்தர் நினைச்சிருக்கார். திருநெல்வேலியில கருப்பந்துறை அப்படிங்கிற ஒரு நந்தவனம் இருக்கு. குறுக்குத்துறை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். குறுக்குத்துறை முருகனை பத்தி எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த குறுக்குத்துறைக்கு பின்னாடி இந்த கருப்பந்துறை இருக்கு, கொஞ்சம் தூரத்துல ஒரு அரை கிலோமீட்டர்ல. இங்க உள்ள நந்தவனத்துல தான் இந்த அமாவாசை சித்தர் வசிச்சுட்டு வந்திருக்காரு. ஆனா அவர் மட்டும் இல்ல, கூட இரண்டு சித்தர்களும் இருந்திருக்காங்க. அதாவது வல்லநாட்டு சித்தர், போகர் மாயா சித்தர், அமாவாசை சித்தர். இந்த மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸாம். இவங்க மூணு பேருமே இந்த நந்தவனத்துல கூடி பேசிப்பாங்களாம். எல்லாத்த பத்தியும் பேசுவாங்களாம். மக்கள் நலனை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி, சாமிகளை பற்றி, இப்படி எல்லாத்த பத்தியும் பேசுவாங்களாம்.
கருப்பந்துறை அப்படிங்கிற பேர் ஏன் வந்துச்சுன்னா, குவளை பூக்கள் கருநீல நிறமாக பூக்குமா. எனவே கருப்பு பிளஸ் பூ பிளஸ் துறை கருப்பூந்துறை அப்படின்னு வந்தது. காலப்போக்கில் கருப்பந்துறைன்னு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு அழகான கதை ஒன்று சொல்லப்படுகிறது. அதாவது இங்கே ஒரு சிவன் கோயில் இருந்ததாம். அவர் வந்து அக்னீஸ்வரராக இருந்தாராம். அதனால அவர் அக்னி தாங்காம எல்லா இடத்துலையும் நெற்பயிர்கள் எல்லாம் கருகி போச்சாம். அதனால இன்னொரு சிவன் கோயிலை இந்த போகர் சித்தர் வந்து நிர்மாணம் செஞ்சு அந்த சிவன் குளிர்வித்து அதற்கு பிறகு நெற்பயிர்கள் எல்லாம் வளர ஆரம்பிச்சதுனால இது கருப்பந்துறைன்னு ஆனது அப்படின்னு ஒரு ஒரு வாய்வெளி கதை சொல்லப்படுகிறது. இந்த நந்தவனத்துல தான் போகர் மாய சித்தரும் வல்லநாட்டு சாது சிதம்பர சித்தரும் அமர்ந்திருப்பார்களாம். அவர்கள் மூவரும் சேர்ந்து ஆன்மீக கருத்துக்களை பரிமாறி மகிழ்வார்களாம். ஆறுமுக நாயனார் சந்நிதி மூடிவிட்டதை பார்த்த அமாவாசை சித்தர் மற்ற இரு சித்தர்களோடு சேர்ந்து ஆலோசனை நடத்தணும்னு சொல்லிட்டு நந்தவனத்துக்கு வேகமா ஓடி வந்தாராம். ஆறுமுக நாயனார் சந்நிதி இந்த மாதிரி மூடி கிடக்குது. அந்த சிலை ரொம்பவும் அபூர்வமான சிலை. அந்த ஆறுமுகம் கொண்ட அந்த முகத்தை நீங்க எட்டு திக்குல இருந்து பார்த்தாலும் எங்கிருந்து பார்த்தாலும் ஆறு முகமும் அவ்வளோ அருமையா நாம தரிசிக்கலாம். அப்படிப்பட்ட அழகிய வடிவமைப்பு கொண்ட அற்புதமான சிலை இந்த ஆறுமுக நாயனார் சிலை. இப்படிப்பட்ட ஒரு சிலையை உடைய முருகன் கோயில் பூட்டி கிடப்பது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு சித்தர்கள்ட்டையும் கலந்து ஆலோசிச்சிருக்காங்க. அதாவது அமாவாசை சித்தர் மற்ற இரண்டு சித்தர்களோட கலந்து ஆலோசனை செய்திருக்கிறார். ஜமீன்தார் சொல்லியிருக்காரு, நீங்க யாகம் நடத்தணும்னா கூட நடத்துங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மூன்று சித்தர்களும் சேர்ந்து ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிற ஒரு சக்கரத்தை உருவாக்குறாங்க. இந்த சக்கரம் அன்னையின் அம்சம் கொண்டது. சக்கரம் இருக்கும் இடத்தில் எந்தவித தீய சக்தியும் ஒளிந்து விடுமாம். அதனால இவங்க என்ன பண்றாங்க, அதை தயாரிச்சு சித்தர் குறிப்பிட்ட நாளில் ஸ்ரீ சக்கரத்தை ஆறுமுக நாயனார் சந்நிதியில பிரதிஷ்டை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த சித்தர் பிரதிஷ்டை செய்யணும்னா அமாவாசை சித்தரை நீங்க போய் பிரதிஷ்டை செய்யுங்கன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த அமாவாசை சித்தரும் இந்த ஸ்ரீ சக்கரத்தை எடுத்துக்கொண்டு போய் ஆறுமுக நாயனார் சந்நிதிக்கு முன்னால பிரதிஷ்டை செஞ்சு அங்க அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் இப்படி நடந்துகிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அந்த நம்பூதிரிகளால் ஏற்படுத்தப்பட்ட தடைகள் எல்லாம் விலகி அந்த கதவு அப்படியே உடைஞ்சு போய் திறந்துதான். கோயில் சந்நிதி திறக்கப்பட்டது எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமா. அதற்கு பிறகு ஆறுமுக நாயனாருக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் ரொம்ப சிறப்பா நடத்தப்பட்டதாம். அதற்கு பிறகு அவர் செம்ம பவர்ஃபுல் ஆயிட்டாராம். பக்தர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதற்கு பிறகு காலங்கள் கடந்து போய் கொண்டிருக்க ஆறுமுக நாயனார் சந்நிதியே கதின்னு அமாவாசை சித்தர் கடந்திருக்கிறார். ஒரு கட்டத்துல மக்களுக்கு சிலருக்கு அது பிடிக்கல. உடனே என்ன பண்ணியிருக்கார், திரும்ப இவர் கருப்பந்துறைக்கு வந்து விடுகிறார். அதற்கு பிறகு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மகேந்திரகிரி மலையில தவம் செய்து கொண்டிருந்த போகர் மாயா சித்தருக்கு மனதுல ஒரு செய்தி கிடக்குது. கிடைச்ச உடனே அவர் கிளம்பி வரார். அதே போல வல்லநாட்டு சித்தருக்கும் மனசுல ஒரு செய்தி கிடைக்குது. அவரும் உடனே கிளம்பி வரார். இவங்க ரெண்டு பேரும் கருப்பந்துறைக்கு வராங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் மனசுல கிடைச்ச செய்தி என்னன்னா, அமாவாசை சித்தர் ஜீவசமாதி அடைய போகிறார் அப்படிங்கிறதான் அந்த செய்தி. ரெண்டு சித்தரும் வராங்க. வந்துட்டு ஆறுமுக நாயனார் சந்நிதியில திறக்க பயன்படுத்திய இந்த ஸ்ரீ சக்கரத்தை எடுத்துட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, சமாதி வைக்கிறார்கள். யாருக்கு? நம்ம அமாவாசை சித்தர்களுக்கு சமாதி வச்சு அவரை உள்ள வச்சு அவருக்கு மேலே அந்த ஸ்ரீ சக்கரத்தை வச்சு சமாதியை மூடிடுறாங்க. அதுவும் ஒரு பயங்கர சிறப்பு. இரண்டு சித்தர்கள் சமாதி வைத்திருக்கிறார்கள் மற்றொரு சித்தருக்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. ஸ்ரீசக்கரம் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அதனால் நீங்கள் இந்த சமாதியில் வந்து கும்பிட்டா வில்லி சூனியம்லாம் நீங்கிவிடும், திருமணத்தடை அகலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க. இன்னைக்கு மூன்று சித்தர்கள், அமாவாசை சித்தர், ஆறுமுக நாயனார், நெல்லையப்பர் கோயில் பற்றிலாம் நாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.